திருப்பத்தூரில் பலத்த காற்று இடி மின்னலுடன் கொட்டி தீர்த்த கனமழையால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
sivagangai மாவட்டம் திருப்பத்தூர் சுற்று வட்டாரத்தில் கோடை வெயில் கடுமையாக சுட்டெரித்து பொதுமக்களை வாட்டி வந்த நிலையில் sivagangai மாவட்டம் திருப்பத்தூர் மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் இன்று வெப்பச்சலனம் காரணமாக பலத்த காற்றுடன் அரை மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. அக்னி நட்சத்திரம் வெப்பத்தைப் போல கடுமையான வெப்பம் மக்களை வாட்டி வந்த நிலையில் திடீரென பலத்த காற்று இடி மின்னலுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. கடந்த மூன்று மாதங்களுக்கு மேல் கடும் வெப்பமான சூழலில் தவித்து வரும் பொதுமக்கள் இம்மழையின் வருகையினால் பூமி குளிர்ந்த நிலை பெற்று மகிழ்ச்சியடைந்து வருகின்றனர்.